ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் நம்ம யமுனா வந்து கிளம்புதுங்க. அந்த இடத்துல வந்து யமுனாவோட அம்மா வந்து சொல்லுவாங்க, தம்பி சின்ன பொண்ணு ஏதோ கோவத்துலேயோ விவேகத்துலேயோ சேர்ந்துட்டாப்பா, அவளை மன்னிச்சுட்டு ஏற்றுன்னு வாழுங்கப்பா போது அந்த இடத்துல எல்லாரும் அழுவாங்க யமுனாவை கட்டி பிடிச்சின்னு. அப்புறம் நிவின் வந்து நான் போயிட்டு வரேங்கன்ட்டு கிளம்புவார். அப்போ யமுனாவும் கங்கா எல்லாம் கூட போவாங்க. அங்கே வந்து நம்ம பசுபதியோட தங்கச்சி பையன் தானே அங்கே ஆர்த்தி எடுக்க நின்று இருக்கிறாங்கங்க. ஆர்த்தி வந்து யார் எடுக்கிறாங்கன்னு பார்த்தா ஐயோ நம்ம சிடுமூஞ்சி ராகினி எடுக்குதுங்க. அந்த இடத்துல வந்து நான் எப்படியோ நினச்சேங்க நம்ம நிவின் தான் வில்லனாக காமிப்பாங்கன்ட்டு பார்த்தா அவங்க அம்மாவை வில்லியாக காமிச்சிட்டாங்கங்க. அப்படியே ஆர்த்தி தட்டை தட்டி விட்ட உடனேயும் என் வீட்டுக்கு வர மகாலட்சுமி வந்து நீயா, சி உன்னெல்லாம் போய் நான் ஆர்த்தி எடுப்பேனான்ட்டு அப்படியே ஆர்த்தி தட்டை பறக்க விட்டோடனையும் அங்கே காவேரி யமுனாக்கெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப மனக்கவலை ஆயிடுதுங்க. அந்த இடத்துல ரோட்லேயே நின்று இருக்கிறாங்கங்க. என்ன பண்ணுறது, வீட்டுக்குள்ளே போயே ஆகணுமேன்ட்டு நம்ம காவேரி வந்து வா அதெல்லாம் நீ கோச்சிக்காதன்ட்டு யமுனாவை அப்படியே வீட்டுக்குள்ளே இட்டுன்னு.